அனைவருக்கும் ஓணம் நல்வாழ்த்துக்கள். இப்போ ஓணம் பற்றி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதாவது தேவர்கள் வந்து அமிர்தம் குடித்ததுனால பலம் அடைஞ்சதுனால மகாபலி சக்கரவர்த்தியோட பலம் குறைஞ்சிருது. அதை வந்து மறுபடியும் மீட்கிறதுக்காக தன்னோட குரு சுக்ராச்சாரியார் அறிவுரைப்படி நர்மதை நதியோட வடக்கு கரையில் அவர் ஒரு யாகம் பண்ணினார். அப்போ வந்து தேவர்களோட வேண்டுதலுக்கிணங்க மகாவிஷ்ணு வந்து ஒரு சின்ன பையனா வாமன அவதாரம் எடுத்து மூங்கில் கொடையை பிடிச்சிட்டு அந்த யாகம் நடக்கிற இடத்துக்கு போனார். அப்போ மகாபலி சக்கரவர்த்தி எல்லாருக்கும் தானம் பண்ணிட்டு இருந்தார். இந்த வாமனரை பார்த்த உடனே உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்கும்போது என் காலால் அளக்கிற மூணு அடி நிலம் வேணும்னு கேட்குறார். அப்போ சுக்ராச்சாரியார் வந்து இந்த தானத்துக்கு ஒத்துக்காதேன்னு மகாபலிட்ட அறிவுறுத்துறார். ஆனால் மகாபலி சக்கரவர்த்தி வந்து நான் ஒத்துக்கிட்டது ஒத்துக்கிட்டது தான், நான் இந்த மூணு அடி நிலத்தை தானமாக கொடுக்குறேன்னு சொல்லும்போது வாமனர் வந்து பெரிய உருவம் எடுத்துறார். எடுத்து ஒரு அடியில் பூமியையும் இன்னொரு அடியில் ஆகாயத்தையும் அளந்துட்டு மூணாவது அடிக்கு இடம் கேட்கும்போது மகாபலி சக்கரவர்த்தி தன் தலையை காட்டுறார். மகாபலி சக்கரவர்த்தியோட பக்தியை மெச்சி அவரை வந்து சுதல லோகத்துக்கு அனுப்பிச்சு விஷ்ணுவோட பிரதிநிதியாக அங்கே ஆட்சி பண்ண சொல்லி அனுப்பிச்சிட்றார். அதே மாதிரி வருஷம் ஒருக்க அந்த வாமன ஜெயந்தி அன்னைக்கு அவர் வந்து நாட்டுக்கு வந்து தன்னோட மக்களை பார்க்கறதுக்கு வரமும் கொடுத்துட்றார். அந்த நன்னாள் தான் ஓணம் நாள். ஓணம் அன்னைக்கு வாமனரையும் மகாபலி சக்கரவர்த்தியையும் வரவேற்கிறதுக்காக பூக்கோலம் போட்டு மக்கள் வந்து புது ஆடை உடுத்தி கொண்டாட்டமாக இருப்பாங்க. ஓணம் சத்யா பலவிதமான பதார்த்தங்களோட ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அதே மாதிரி போட் ரேஸும் மக்கள் வந்து புலி வேஷம் அணிஞ்சு புலிகளியும் ரொம்ப ஃபேமஸ். நான் மேலே சொன்ன கதை பாகவத புராணத்தின் அடிப்படையில் சொன்னது. மீண்டும் அனைவருக்கும் ஹாப்பி ஓணம்.